Okay. Salam Dubai, this is SmartInvest, Feroz பேசுகிறேன். Inflation, பணவீக்கம் வந்து கவர்மெண்ட் வந்து அஞ்சு பர்சன்ட் கீழே Inflation வந்துருச்சு, ரீட்டைல் Inflation சொல்றாங்க. ஆனா உண்மையான நிலவரம் பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ்ல ஒரு பைக் இருக்குங்க, வேற ஜூபிட்டர்னு நினைக்கிறேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ப்ரைஸோ அதை விட டபுள் ஆகிட்டாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கிறது இப்போ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா இருக்கு. அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேப்பர்லேயே அதான் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஸ்டார் ஹெல்த் வந்து ப்ரீமியமை ரைஸ் பண்ணியிருக்காங்க, பதினஞ்சு பர்சன்ட். விலைவாசி உயர்வுங்கிறது இப்போ இதெல்லாம் சேர்த்து தானே. அப்படிங்கும்போது அஞ்சு பர்சன்ட் எங்கே Inflation? ஆ அந்த டேட்டால டேட்டால நீங்கள் நம்பவும் வேணாம். முதல்ல ரியல் விலைவாசி உயர்வெல்லாம் நீங்கள் டேட்டாலாம் பார்க்குறத விட ஊரில் என்ன நடக்குது, நம்ம எவ்வளோ காய்கறி வாங்கினோம், இப்போ அந்த காய்கறியோட விலை என்ன, இவ்வளோதான் Inflation. இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டுறோம், ப்ரீமியம் ஹைக் ஹைக் பண்ணுறாங்க ஃபிஃப்டீன் பர்சன்ட்டு. வண்டி வாங்கியிருக்கோம், வண்டியோட விலை வந்து மூன்றரை வருஷத்துல டபுள் ஆயிருக்கு. இதெல்லாம் Inflation ல எங்கே போகுதுன்னு தெரியல. ஸோ அதனால இந்த டேட்டாலாம் நம்ம நம்புறதை விட்டுட்டு ரியலிஸ்டிக்கா நம்ம வாங்கின பொருள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன விலையில இருந்தது, இப்போ என்ன விலையில இருக்கு. வீட்டுக்கு வாங்குறோம்ல சோப்பு சீப்பு பிஸ்கெட்டு அது இது சாப்பிட்ற பொருட்கள், ரெஸ்டாரண்ட் போகிறோம், எப்படி விலைவாசி உயர்ந்திருக்கு, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இனிமே வந்து யோசிக்கணும். இந்த டேட்டாவெல்லாம் வந்து அதெல்லாம் என்ன எதை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணாங்கன்னே தெரியுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸோ இப்படி விலைவாசி போயிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எப்படியெல்லாம் செலவு பண்றோம், நம்ம செலவுல ஆக்சுவல் பொருளோட விலை என்ன, அதை தாண்டி எவ்வளவு தூரம் விலைவாசி போயிட்டு இருக்கு, ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், இன்னையிலேருந்து பத்து வருஷம் கழிச்சு அந்த பொருளை கன்சியூம் பண்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும், எப்படியெல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வளர்க்கணும், எங்கெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயங்க, எங்கெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது. நேற்று ஒரு எஸ்ஐபி டேட்டா வந்து பெருசா சொல்றாங்க, டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து மாசம் மாசம் எஸ்ஐபி போயிட்டு இருக்குன்னு. பெரிய டேட்டான்னு. பதினாலாயிரம் கோடி வந்து விட்ரால் இருக்குங்க.
இப்போ twenty three thousand minus fourteen thousand nine thousand crores தான் நெட் ஃப்ளோஸ். நிறைய ஸ்டாப் பண்றாங்க இவங்க. இதெல்லாம் யாருங்கிற டேட்டா எடுத்து பார்த்தா இந்த ஒரு இந்த த்ரீ ஃபோர் இயர்ஸா வந்து மார்க்கெட்குள்ள வந்தவங்க டைரக்டா நாங்க பண்றோம், நெட்டை பார்த்து பண்றோம், இல்லை வந்து ப்ரொஃபஷனல் அட்வைஸ் இல்லாம சும்மா அந்த பேங்க் யாராவது கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கல்ல, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இவங்களாம் இவங்க இவங்களுடைய இது இவங்கெல்லாம் தான் இன்னைக்கு வந்து டிஸ்கண்டினியூடு எஸ்ஐபிக்கு வித்ட்ரா பண்ணிட்டு போகிறது, ரெண்டு வருஷத்துக்காக மார்க்கெட்ல இருக்கு. இதெல்லாம் இருக்கலாம், புல் மார்க்கெட் ரெண்டு வருஷத்துல ஏதோ சம்பாதிக்கலாம் போகலாம். இதோட பர்பஸ் என்னன்னா, ஃபியூச்சர்ல நம்ம செலவுகளை, நம்ம பண்ற இன்வெஸ்ட்மெண்ட், நம்ம செலவுகளை வந்து செலவு பண்ணோம்ல, அதுக்கு தானே இங்க சேர்க்கிறோம். எதுக்கு சேர்க்கிறோம்? ஃபியூச்சர்ல நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப்லயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக செலவு பண்றதுக்காக தான் இங்க சேர்க்கிறோம். அது தெரிஞ்ச விஷயம் தான். பட் அந்த செலவுகள் எப்படி ஆகும்னு பாருங்க. எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ் என்ன ஆக போகுதுன்னு will be very expensive. Health கேரை விட ஹெல்த்துக்கான இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ் பார்த்தீங்களா, அது ஸ்கை ராக்கெட்டிங் எக்ஸ்பென்சிவ். அதனால ரொம்ப சென்சிபிளா நம்ம என்ன சுற்றி நடக்குதுங்கிறத அப்சர்வ் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணோம். இது வெரி எக்ஸ்பென்சிவ். நம்ம ஜென்ரேஷன் ஃபேஸ் பண்ண போகிறது வெரி எக்ஸ்பென்சிவ் வேர்ல்டை ஃபேஸ் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் எக்ஸ்பென்சிவ், இன்னொரு பக்கம் அனாவசியமாகவும் நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த நம்மளால முடியாது. நம்மளால பண்ண முடிஞ்சதுன்னா அனாவசியமா பண்றோம் பார்த்தீங்களா, அனாவசியமான விஷயங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ கூட அவாய்ட் பண்ணு. இல்ல future will be very very bad. அந்த மாதிரிதான் இருக்கு. ஒரு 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 சாதாரண டயர் த்ரீ டயர் ஃபோர் டவுன்ஸ்ல, டயர் ஒன் டயர் டூலாம் விடுங்க, அங்க வந்து ஒரு ஒரு சாமானிய மனுஷன் ஒரு வீடு, ஒரு இடத்த வாங்கி வீடு கட்ட முடியுமான்னு கேட்டா அதுவே தெரியும். சாதாரண கிராமங்கள்ல கூட வந்து தௌசண்ட் ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து எத்தனை எப்படி வந்து ஒரு சாமானியன் வந்து வீடு கட்டி வாழ முடியும்? இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை. அப்ப எங்கேயோ நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அப்படிங்கும் போது நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளால முடிஞ்சது நம்ம நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயங்களை தான் கட்டுப்படுத்த முடியும். கண்ட்ரோலை மீறி உள்ள விஷயங்களை பண்ண முடியாது. இதெல்லாம் என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம கரெக்டா இருக்கும், அதை மட்டும் தான் நம்மளால பண்ண முடியும். நம்ம கரெக்டா இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அந்த முயற்சிகள்லாம் பண்ண ஆரம்பிச்சோம். ஏன் I'm repeating, most expensive வேர்ல்டை நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல நம்மளால முடிஞ்சது விலைவாசியை கட்டுப்படுத்த முடியாது. நமக்கு தேவையில்லாத அனாவசியமான விஷயங்களை மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். அந்த செல்ஃப் கண்ட்ரோலுக்கு போய் ஆகணும். அதுக்கு போனால் ஒழிய நம்மளால ஃபியூச்சர்ல கடன்காரனா தான் வாழ முடியும். கடன்காரனா தான் நம்மளுடைய இறுதி லாஸ்ட் லைஃபும் இருக்கும். You have to be very careful. Thank you.
Thank you sir, thank you so much.